இங்கே ஒரு மெட்டீரியலில் ஆரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கரையை ஒட்டி கை ரெண்டையும் டிசைன் பண்ணிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் துணியை நகர்த்தி வச்சு அதில் பின் துண்டை வரைஞ்சிட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரி ஒரு கரையில் கையை வரைஞ்சா இன்னொரு கரையில் கழுத்தை நம்ம வரையணும். இந்த ப்ளவுஸில் கை வந்து குறுக்கு வாட்டிலையும் உடம்பு துண்டு வந்து நேர்நூலில் வரா மாதிரியும் வரைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் நல்லா கரையை ஒட்டி வரைஞ்சி துணியை வரைஞ்சிருந்தா கூட ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம முன் துண்டு பின் துண்டு கொண்டு வந்துட முடியும். அதுவும் இல்லாமல் ரெண்டும் கெட்டானா ஒரு நடுவான இடத்துல வரைஞ்சிட்டாங்க. அதனால் இந்த சைடு துணி இப்போ நமக்கு எதுக்குமே பயன்படாத மாதிரி ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போது முன் துண்டில், அதாவது முன்பக்கம் வர வேண்டிய டிசைனை ஒரு அரை இன்ச்சு மட்டுமே கேப்பு விட்டுட்டு வரைஞ்சிட்டாங்க. இப்போ பின் துண்டுக்கே நம்ம அரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக பேப்பர் கட்டிங்கை வச்சு மார்க் பண்ணி எடுத்து தான் ஆகணும். அப்போது இந்த முன் துண்டை வரைகிறப்போ நமக்கு வந்து துணியே எக்ஸ்ட்ராவாக இல்லை. அதாவது தையலுக்கு ஷோல்டருக்கு மேலே விடுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு துணியே இல்லை. இந்த மாதிரி துணி விடாமல் டிசைன் பண்ணினதுனால இப்போ இங்கே இருக்கிற இந்த முன் துண்டுக்கான டிசைனை கண்டிப்பாக முன்கழுத்துக்கு கொண்டு வர முடியாது. நேரம் செலவு பண்ணி டிசைன் பண்ணி கடைசியில் இதை வந்து ஒரு நல்லபடியாக தைக்க முடியாது. இது கண்டிப்பாக ஒரு நேர விரயம்தான். அதனால் ஆரி டிசைன் துணியில் பண்ணுறீங்கன்னா ஒரு டெய்லர்கிட்ட அளவு ப்ளவுஸையும் மெட்டீரியலையும் கொடுத்து எங்கெங்கே என்னென்ன டிசைன் வரணும் அப்படிங்கிறத சரியாக வரைஞ்சி வாங்கிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வராது. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.